சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை ஆட்டோவை மட்டும்தான்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். பாசல் நகரில் அதிர்ச்சி ஏற்படுத்திய சம்பவம். 5 வயது சிறுமி மீது பாலியல் வன்முறை. குற்றவாளியை தேடும் பணியில் போலீசார். ஊரி கண்டோனில் வங்கி ஊழியர் என நடித்து தொலைபேசி மோசடி. சுவிஸில் தொடரும் தொலைபேசி மோசடிகள். பொதுமக்களுக்கு போலீசார் விடுத்த எச்சரிக்கை. ஜெனீவா நிறுவனத்தின் கிடங்குகளை தாக்கிய ரஷ்ய குண்டுகள். யுக்ரைனின் துறைமுக நகரத்துக்கு அருகில் நடந்த தாக்குதல். சுவிட்சர்லாந்தில் இதுவரை பதிவான மிக வெப்பமான ஆண்டுகளில் ஒன்றாக 2025ஆம் ஆண்டு உறுதியாகியுள்ளது. தொடரும் காலநிலை மாற்றம் தொடர்பில் ஆய்வாளர்கள் கவலை. போலீஸ் காவலில் இருந்த நபர் தற்கொலை முயற்சிக்கு பின்னர் மருத்துவமனையில் உயிரிழப்பு. ஆர்காவ் கேண்டோனில் நடந்த சோகம். சுவிட்சர்லாந்தின் ஆர்காவ் கேண்டோனில் உள்ள வெட்டிங்கன் நகரில் தபால் நிலையம் ஒன்றில் ஆயுத முனையில் கொள்ளை. குற்றவாளி தப்பியோட்டம். சூரிச் டியூபன்டாஃப் நகரில் மூதாட்டியை குறிவைத்த தந்திர திருட்டு. ATMஇல் பணம் எடுப்பவர்களே எச்சரிக்கை.
சுவிஸில் நிறுவனங்களுக்கான கடன்களை வெறும் 2 வாரங்களில் பெற்றுத் தருகிறோம். அங்கீகரிக்கப்பட்ட முகவர் VTS Finance GmbH.
சுவிஸில் 1.09 வட்டி வீதத்தில் இருந்து வீட்டு கடன்களை பெற்றுக் கொள்ளவும், ஏற்கனவே வீடு வைத்திருப்பவர்கள் அதனை வைத்து புதிய வீடுகள் வாங்குவதற்கான கடன் வசதிகளும் செய்து தரப்படும். சகலவிதமான வங்கிக் கடன்கள் மற்றும் காப்புறுதிகளுக்கு 078 920 58 58.
பீல் மாநகரில் AK super market வழங்கும் மளிகை பொருட்கள் மற்றும் கடல் உணவுகளின் அதிரடி மலிவு விற்பனை. அனைத்தும் நம்ப முடியாத விலைக்கழிவுகளுடன். மேலும் 2026 ஆண்டுக்கான தங்க நகை சேமிப்பு திட்டத்தையும் ஆரம்பித்துள்ளார்கள். சேமிப்பு திட்டத்தில் இணைந்து கொள்வோர் உங்கள் தேவைக்கேற்ப தங்க நகைகள் மட்டுமின்றி விமான பயணச்சீட்டு அல்லது பணமாக பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் சூரிச் கேண்டோனில் உள்ள டியூபன்டோஃப் நகரில் தந்திரமான முறையில் திருட்டு செய்த சந்தேகிக்கப்படும் 2 நபர்களை கேண்டோன் போலீசார் புதன்கிழமை பிற்பகல் 17ஆம் தேதி அன்று கைது செய்துள்ளனர். போலீசார் தெரிவித்த தகவலின்படி மாலை சுமார் 4 மணியளவில் சில்பி பிளாட்ஸ் பகுதியில் சந்தேகமாக நடந்து கொண்டிருந்த 2 நபர்களை கண்காணித்தனர். அவர்கள் வங்கி வாடிக்கையாளர்களை கவனித்து வருவதை அதிகாரிகள் கண்டுள்ளனர். அந்த நேரத்தில் ஓய்வு பெற்ற பெண் ஒருவர் வங்கி ATMஇல் இருந்து பணம் எடுத்துவிட்டு தமது வாகனத்தை நோக்கிச் சென்றுள்ளார். அந்த பெண் பணம் உள்ள கைப்பையை காரின் பின் சீட்டில் வைத்து தனது ரோலேட்டரை வாகனத்தின் டிக்கியில் வைத்து சென்ற போது இரு நபர்களும் அவரை பின்தொடர்ந்துள்ளனர். அப்போது ஒருவன் வழி கேட்பது போல பேசி திசை திருப்ப மற்றவன் பயணியர் பக்க கதவை மெதுவாக திறந்து கைப்பையில் இருந்த பணத்தை திருடியுள்ளார். திருட்டு நடைபெற்ற உடனே போலீசார் நடவடிக்கை எடுத்து அந்த இருவரையும் அவர்களது வாகனத்தில் தடுத்து வைத்து சோதனை செய்து கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர்கள் 33 மற்றும் 50 வயதுடைய ரோமேனிய குடியுரிமை கொண்டவர்கள் என தெரிய வந்துள்ளது. அவர்களிடமிருந்து 11,000 சுவிஸ் பிராங்குகள் பணம் பறிமுதல் செய்யப்பட்டு பாதிக்கப்பட்ட மூதாட்டியிடம் மீண்டும் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த இருவரும் ஏற்கனவே தந்திர திருட்டு வழக்குகளில் தேடப்பட்டு வந்தவர்கள் எனவும் தற்போது விண்டத்தூர் அண்டர்லாண்ட் அரசு தரப்பு வழக்கறிஞர் அலுவலகத்தில் முன்னிலையாக வேண்டியுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் பொது இடங்களில், குறிப்பாக வங்கிகளை சுற்றியுள்ள பகுதிகளில் முதியவர்கள் கூடுதல் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்ற எச்சரிக்கையாகவும் பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் ஆர்கவ் கேண்டோனில் உள்ள வெட்டிஞ்சன் நகரில் வெள்ளிக்கிழமை மாலை தபால் நிலையம் ஒன்றில் ஆயுத முனையில் அச்சுறுத்தலுடன் கொள்ளை நடந்துள்ளது. இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். 2025 டிசம்பர் 19ஆம் தேதி மாலை 6:30க்கு சற்று முன் வெட்டிஞ்சன் தபால் நிலையத்துக்குள் முகமூடி அணிந்த அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் நுழைந்து ஊழியர்களிடம் பணத்தை ஒப்படைக்குமாறு மிரட்டியுள்ளார். அவர் கைத்துப்பாக்கி ஒன்றை காட்டி அச்சுறுத்தியதாக ஆரம்ப விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பணியாளர்கள் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு பணத்தை வழங்கியதை அடுத்து அந்த நபர் தப்பிச் சென்றுள்ளார். சம்பவம் நடந்த உடனே பல போலீஸ் அணிகள் சம்பவ இடத்துக்கு அனுப்பப்பட்டு தேடுதல் நடவடிக்கை தொடங்கப்பட்டது. இருப்பினும் சந்தேக நபரை கைது செய்ய முடியவில்லை. போலீசார் வழங்கிய விவரிப்பின்படி குற்றவாளி மெலிந்த உடலமைப்புடன் 180 முதல் 190 சென்டிமீட்டர் உயரமுள்ளவராக இருக்கலாம். சம்பவ நேரத்தில் அவர் கருப்பு கால் சட்டை, கருப்பு ஜாக்கெட், மஞ்சள் பச்சை நிற ஒளிரும் பாதுகாப்பு ஜாக்கெட் அணிந்திருந்ததோடு முகமூடியும் போட்டிருந்தார். மேலும் கருப்பு நிற விளையாட்டு பையையும் எடுத்துச் சென்றுள்ளார். இந்த கொள்ளை சம்பவம் தொடர்பாக ஆர்காவ் கண்டோன் போலீஸ் விசாரணைகளை தொடங்கியுள்ளதோடு சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் அல்லது தகவல் தெரிந்தவர்கள் முன்வருமாறும் பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் ஆர்கவ் கேண்டோனில் உள்ள ரெஹென்ஃபெல்டன் நகரில் கேண்டோன் போலீசாரின் காவல் அறையில் அடைக்கப்பட்டிருந்த 45 வயதுடைய நபர் ஒருவர் தனது உடையை கொண்டு தன்னைத்தானே கழுத்தை இறுக்கிக் கொண்டு தற்காயம் செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்துக்கு பிறகு அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அடுத்த நாள் உயிரிழந்துள்ளார். போலீசார் தெரிவித்ததன்படி கடந்த டிசம்பர் 18ஆம் தேதி வியாழக்கிழமை பிற்பகல் சுமார் 2 மணியளவில் போலீசார் ஒருவர் தற்காலிகமாக கைது செய்யப்பட்டிருந்த அந்த நபர் தனது காவல் அறையில் உடையை கொண்டு கழுத்தை இறுக்கிக் கொண்டிருந்ததை கவனித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து உடனடியாக முதலுதவி வழங்கப்பட்டதோடு அவசர மருத்துவ சேவையும் அளிக்கப்பட்டது. அந்த நபர் முன்னதாக சிலரிடம் கடுமையான மிரட்டல்கள் விடுத்ததாக கூறப்பட்டதை தொடர்ந்து தற்காலிகமாக கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்டவர்களை காவலில் அடைப்பதற்கு முன் நடைமுறையின்படி அவரின் உடல் மற்றும் மனநிலை தாங்கும் திறன் குறித்து ஒரு மருத்துவரால் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டதாகவும் அந்த சமயத்தில் தற்கொலை எண்ணங்கள் இருப்பதற்கான எந்த அறிகுறிகளும் தெரியவில்லை என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர். அவசர மருத்துவ குழுவினர் உயிருக்கு ஆபத்தான நிலையிலிருந்த அந்த நபரை உடனடியாக பாசல் பல்கலைக்கழக மருத்துவமனைக்கு கொண்டு சென்று தீவிர சிகிச்சை அளித்துள்ளனர். இருப்பினும் அவர் அடுத்த நாள் தனது தற்காயத்தின் விளைவுகளால் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் மூன்றாம் தரப்பினரின் தலையீடு அல்லது குற்றச்செயல் எதுவும் இடம்பெற்றதற்கான சான்றுகள் இல்லை என போலீசாரும் அதிகாரிகளும் தெளிவுபடுத்தியுள்ளனர். இருப்பினும் சம்பவத்தின் முழுமையான பின்னணியை உறுதி செய்வதற்காக அரசு தரப்பு வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணையை தொடங்கியுள்ளது.
2025ஆம் ஆண்டு சுவிட்சர்லாந்தில் இதுவரை பதிவான மிக வெப்பமான ஆண்டுகளில் ஒன்றாக உறுதியாகியுள்ளது. நாட்டின் சராசரி வெப்பநிலை 70 பாகை செல்சியஸாக பதிவாகி 1991 2020 காலப்பகுதியின் சாதாரண அளவை விட 1.2 பாகை அதிகமாக இருந்ததாக மெட்டோசுவிஸ் தெரிவித்துள்ளது. 1864ஆம் ஆண்டிலிருந்து பதிவுகள் தொடங்கியதிலிருந்து 2022, 2023 மற்றும் 2024ஆம் ஆண்டுகளுக்கு பிறகு 2025 நான்காவது மிக அதிக வெப்பம் கொண்ட ஆண்டாகும். ஆல்ப்ஸ் மலைப்பகுதிகளின் உயரமான இடங்களில் இந்த ஆண்டு சில நிலையங்களில் மிக அதிக வெப்பம் பதிவான ஆண்டுகளில் ஒன்றாக உள்ளது. ஆல்ப்ஸ் தெற்கு பகுதியில் இது நான்காவது இடத்தை பெற்றுள்ளது. தொழில்துறை காலத்துக்கு முந்தைய 1871 1900 காலத்தோடு ஒப்பிடுகையில் சுவிட்சர்லாந்தின் சராசரி வெப்பநிலை தற்போது சுமார் 3 பாகை அதிகமாக உள்ளது. இந்த ஆண்டு தொடக்கம் ஜனவரி முதல் ஏப்ரல் வரை சராசரியை விட அதிக வெப்பத்தோடு இருந்தது. ஜூன் மாதம் இதுவரை பதிவான இரண்டாவது மிக வெப்பமான மாதமாக ஜூன் அமைந்துள்ளது. ஆகஸ்ட் மாதத்தில் நீண்டகால வெப்ப அலைகள் நிலவியதோடு ஜூலை மாதத்தில் பல பகுதிகளில் கனமழையும் பதிவானது. இலையுதிர் காலத்தில் வானிலை மிகுந்த மாறுபாட்டை காட்டியதோடு டிசம்பர் மாதமும் இதுவரை பதிவான மிதமான டிசம்பர் மாதங்களில் ஒன்றாக முடிவடையும் நிலையில் உள்ளது. மழை மற்றும் பனிப்பொழிவை பார்க்கும் போது சில மாதங்களில் கடுமையான கனமழையும் மற்ற சில காலங்களில் வறட்சியும் நிலவியது. குளிர்கால பனிப்பொழிவு மொத்தத்தில் குறைவாக இருந்ததாக மெட்டோசுவிஸ் தெரிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டு சுவிட்சர்லாந்தில் தொடர்ந்து காணப்படும் காலநிலை மாற்றத்தின் ஒரு பகுதியாகவே பார்க்கப்பட வேண்டும் என அந்த அமைப்பு வலியுறுத்தியுள்ளது. யுக்ரைனின் துறைமுக நகரமான ஒடேசா அருகே அமைந்துள்ள ஜெனீவாவை தலைமையிடமாக கொண்ட ஆல் சீட்ஸ் குரூப் நிறுவனத்தின் சூரியகாந்தி எண்ணெய் களஞ்சியங்கள் மீது ரஷ்ய விமான தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்ததோடு மேலும் இருவர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிறுவனத்தின் இயக்குநர் கீஸ் விரின்ஸ் கீஸ்டோன் ATS செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்ததன்படி சமீபத்திய விமான தாக்குதல்களில் ஆயிரக்கணக்கான டன் சூரியகாந்தி எண்ணெய் முழுமையாக அழிந்துள்ளது. ஒடேசாவிலிருந்து சுமார் 50 கிலோமீட்டர் கிழக்கில் உள்ள பிவ்டென்னி துறைமுகத்தில் அமைந்துள்ள எங்கள் வசதிகள் கடந்த வாரம் நேற்று மாலை மற்றும் இன்று காலை என தொடர்ந்து குண்டு வீச்சுக்கு இலக்காகியுள்ளன என அவர் கூறினார். போர் தொடங்கியதிலிருந்து எங்கள் நிறுவனத்துக்கு ஏற்பட்ட 8வது தாக்குதல் இது என விரின்ஸ் குறிப்பிட்டார். கடந்த 28 ஆண்டுகளாக யுக்ரைனில் தாவர எண்ணெய்கள் மற்றும் தானிய வர்த்தகத்தில் ஆல் சீட்ஸ் குரூப் ஈடுபட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். இத்தகைய போர் சூழ்நிலை அபாயங்களுக்கு காப்பீடு கிடைப்பதில்லை என்றும் இந்த வகை அபாயங்களை காப்பீட்டு நிறுவனங்கள் ஏற்க மறுக்கின்றன என்றும் அவர் விளக்கினார். யுக்ரைன் போர் காரணமாக அந்த நாட்டின் துறைமுகங்கள் மற்றும் உணவு விநியோகச் சங்கிலிகள் தொடர்ந்து தாக்குதலுக்கு உள்ளாகி வரும் நிலையில் இந்த சம்பவம் சர்வதேச வேளாண்மை மற்றும் உணவு எண்ணெய் சந்தைகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிஸ்ல இருக்கும் தமிழர்களே, ஒவ்வொரு வருஷமும் வரி விதிப்பால் கவலைப்படுறீங்களா? உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுது. உங்க மனசுக்கு நிம்மதியான ஒரு செய்தி இது.
சுவிட்சர்லாந்து தமிழர்களின் வரிச்சுமையை குறைக்கும் சிறந்த நிறுவனமாக PR த்ரோய்கேன் GmbH தெரிவு செய்யப்பட்டுள்ளது. என்ன உறவுகளே, செய்தி கேட்டீங்களா? இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க? வரிச்சுமைக்கு இனி குட் பை சொல்லணும்னா இப்பவே அழையுங்கள்.
PR Treuhand GmbH.
சூரிச்சில் அழகுக்கு புதிய அர்த்தம். ஸ்ரீ ஜுவல்லரியில் அசத்தலான புதிய டிசைன் நகைகள் சிறப்பு தள்ளுபடியில். இது மாத்திரமின்றி உங்கள் எதிர்கால சேமிப்புக்கு பாதுகாப்பான நம்பிக்கைக்குரிய நகைச்சீட்டிழுப்பில் இணைந்து கொள்ளுங்கள்.
மேலும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்தியும் பெற்றுக்கொள்ளலாம். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் காஷ 17, 8005, சூரிச்.
சுவிட்சர்லாந்தின் யூரிக் கண்டோனில் சனிக்கிழமை பிற்பகல் பலர் கண்டோன் போலீசாரை தொடர்பு கொண்டு தொலைபேசி வழியாக நடந்ததாக கூறப்படும் மோசடி முயற்சிகள் குறித்து புகார் அளித்துள்ளனர். தங்களை ஊர்னர் கண்டோனல் பேங்க் நிறுவனத்தின் ஊழியர்கள் என அறிமுகப்படுத்திக் கொண்ட அடையாளம் தெரியாத நபர்கள் வாடிக்கையாளர்களிடம் வங்கிக் கணக்கு தொடர்பான தகவல்களை கேட்டு வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புகார் அளித்தவர்களின் கூற்றுப்படி அந்த நபர்கள் உங்கள் வங்கிக் கணக்கில் சந்தேகத்துக்கிடமான பண பரிவர்த்தனைகள் இடம்பெற்றுள்ளன என கூறி கணக்கு விவரங்களை உறுதிப்படுத்த வேண்டும் என்று கேட்டுள்ளனர். மேலும் இந்த அழைப்புகள் வரும்போது தொலைபேசி திரையில் யூன கேன்டோனல் பேங்குக்கு சொந்தமான சரியான தொலைபேசி இலக்கமே தோன்றியதால் பலர் குழப்பமடைந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த வகை மோசடிகளில் தொலைபேசி இலக்குகளை போலியாக காட்டும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நம்பிக்கை ஏற்படுத்தும் கதைகளையும் திறமையான உரையாடல் முறைகளையும் கொண்டு மக்களை ஏமாற்றி பண இழப்பை ஏற்படுத்துவதே குற்றவாளிகளின் நோக்கமாக இருப்பதாக யூரி கண்டோன் போலீசார் எச்சரித்துள்ளனர். போலீசார் வெளியிட்ட அறிவுறுத்தலின்படி தொலைபேசி திரையில் தோன்றும் இலக்கத்தை மட்டும் நம்பக்கூடாது. ஏனெனில் அவை எளிதில் போலியாக்கப்படலாம். அழைப்பில் ஏதேனும் சந்தேகம் ஏற்பட்டால் உடனடியாக அழைப்பை துண்டிக்க வேண்டும். வங்கிகள் தொலைபேசி வழியாக ஒருபோதும் கடவுச்சொல், பின் எண் அல்லது முழுமையான கணக்கு விவரங்களை கேட்காதென்பதையும் அத்தகைய தகவல்களை யாரிடமும் பகிரக்கூடாது என்பதையும் போலீசார் வலியுறுத்தியுள்ளனர். மேலும் அழைப்பாளர்கள் அவசரம் காட்டி அழுத்தம் கொடுத்தால் அதற்கு இடம் கொடுக்காமல் தனிப்பட்ட அல்லது நிதி தொடர்பான தகவல்களை வழங்காமல் இருக்க வேண்டும். அறிமுகமில்லாத நபர் கூறும் வழிமுறைகளின் பேரில் இந்த மென்பொருளையும் நிறுவக்கூடாதென்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வங்கி தொடர்பான சந்தேகங்களுக்கு அழைப்பில் இந்த இலக்கத்தை பயன்படுத்தாமல் வங்கியின் அதிகாரப்பூர்வ இணையதளம் அல்லது அட்டை ஆவணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள தொடர்பு விவரங்களையே பயன்படுத்த வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இந்த மோசடி முறைகள் குறித்து குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் எச்சரிக்கை வழங்குவது அவசியம் என்றும் இவ்வகை சம்பவம் ஏற்பட்டால் உடனடியாக தங்கள் வங்கியை தொடர்பு கொண்டு போலீசில் புகார் அளிக்க வேண்டும் என்றும் யூரிக் கண்டோன் போலீசார் தெரிவித்துள்ளனர். இணையவழி குற்றங்கள் குறித்த மேலதிக தடுப்பு அறிவுரைகள் மற்றும் தகவல்கள் cybercrimepolice.ch இணையதளத்தில் கிடைக்கும் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்தின் பாசல் எல்லை கண்காணிப்பு நிலையத்தில் இரவு நேரத்திலும் பாதுகாப்பு பணிகள் இடையறாது நடைபெற்று வருகின்றன. நாட்டின் எல்லை பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக அதிகாரிகள் வாரம் 7 நாட்களும் வருடம் முழுவதும் 365 நாட்களும் நாள் இரவு பாராமல் பணியாற்றி வருகின்றனர். இரவு பணியில் ஈடுபடும் அதிகாரிகள் எல்லை கடக்கும் போக்குவரத்தை கண்காணிப்பதோடு சட்டவிரோத நடவடிக்கைகளை தடுப்பதும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதும் போன்ற முக்கிய பொறுப்புகளை ஏற்று செயல்படுகின்றனர். குறிப்பாக தாமதமான நேரங்களிலும் விழிப்புடன் பணியாற்றுவது நாட்டின் உள்நாட்டு பாதுகாப்பில் முக்கிய பங்கை வகிக்கிறது. இந்த முக்கிய சேவையை அர்ப்பணிப்போடு மேற்கொண்டு வரும் அனைத்து அதிகாரிகளுக்கும் நன்றியும் பாராட்டும் தெரிவிக்கப்படுகின்றன. அவர்களின் தொடர்ச்சியான முயற்சிகள் சுவிட்சர்லாந்தின் எல்லைகள் பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்கின்றன.
சனிக்கிழமை அதிகாலை நள்ளிரவுக்கு பிறகு சுவிட்சர்லாந்தின் ரொம்லாங் நகரில் உள்ள ஃபேங்ஸ்ட்ராசே பகுதியில் துப்பாக்கிச் சத்தம் போன்ற ஒலிகள் கேட்டதாக குடியிருப்பாளர்கள் தெரிவித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. தொடர்ச்சியாக படாரென சத்தம் கேட்டதாக கூறிய சிலர் இது வெடிக்கற்கள் அல்லது பட்டாசாக இருக்கலாம் என முதலில் நினைத்ததாகவும் மதுபானம் அருந்திய இளைஞர்களின் செயல் என கருதியதாகவும் உள்ளூர் ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் அப்பகுதியில் இரு 16 வயதுடைய இளைஞர்கள் ஒழுங்கற்ற முறையில் நடந்து கொண்டதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அண்டை வீட்டார் ஒருவர் போலீசாருக்கு தகவல் அளிக்க உடனடியாக கண்டோன் போலீஸ் ரோந்து குழு சம்பவ இடத்துக்கு சென்று அந்த இரு இளைஞர்களையும் தடுத்து வைத்தது. இந்த நடவடிக்கை அங்கிருந்து ஒருவர் தனது கைபேசி மூலம் பதிவு செய்ததாகவும் கூறப்படுகிறது. போலீசார் தெரிவித்ததன்படி சம்பவத்தில் பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் பொருள் உண்மையான துப்பாக்கியைப் போல தோற்றமளிக்கும் ஒரு பயமுறுத்தும் துப்பாக்கியாக இருக்கலாம். அந்த ஆயுதம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதோடு அது ஆய்வுக்குட்படுத்தப்பட்டுள்ளது. உண்மையில் சுட்டதா அல்லது சத்தம் மட்டும் எழுந்ததா என்பது குறித்தும் விசாரணை நடைபெற்று வருகிறது. இரு இளைஞர்களும் போலீஸ் நிலையத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்ட பின்னர் அவர்களின் பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் தொடர்ந்தும் நடைபெற்று வருவதாக சூரிச் கண்டோன் போலீசார் தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்தின் பாசல் நகரில் 5 வயது சிறுமி மீது பாலியல் வன்முறை மேற்கொள்ளப்பட்டதாக பாசல் கண்டோன் போலீஸ் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் பொதுமக்களிடையே கடும் அதிர்ச்சியும் கவலையும் ஏற்படுத்தியுள்ளது. போலீசார் வெளியிட்ட தகவலின்படி இந்த சம்பவம் இன்று மதியத்துக்கு பிறகு நகரில் உள்ள ஒரு பொது பூங்காவில் நடைபெற்றுள்ளது. அங்கு சிறுமியோடு இருந்த 69 வயதுடைய பெண்ணை முதலில் குறிவைத்த தாக்குதலாளர் அவருக்கு காயங்களை ஏற்படுத்திய பின்னர் சிறுமி அருகிலுள்ள கழிப்பறைக்குள் இழுத்துச் சென்றதாக கூறப்படுகிறது. அந்த பெண் சிறுமியின் பாட்டியாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. ஆனால் இது குறித்து போலீசார் அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்யவில்லை. ஆரம்ப விசாரணைகளின் அடிப்படையில் அந்த நபர் சிறுமி மீது பாலியல் செயலில் ஈடுபட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்துக்கு பிறகு அவர் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். பாதிக்கப்பட்ட சிறுமிக்கும் காயமடைந்த பெண்ணுக்கும் மருத்துவ உதவி வழங்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த கொடூர சம்பவத்தில் தொடர்புடையவர் சுமார் 25 வயதுடைய ஆப்பிரிக்க வம்சாவளியைச் சேர்ந்த ஆண் ஒருவராக இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். அவரது அடையாளத்தை கண்டறியவும் சம்பவத்தின் முழுமையான நிகழ்வுகளை துல்லியமாக மீளமைக்கவும் நேரில் பார்த்தவர்களின் வாக்குமூலங்கள் சேகரிக்கப்பட்டு வருகின்றன. இந்த சம்பவம் தொடர்பாக தீவிர தேடுதல் நடவடிக்கைகள் நடைபெற்று வருவதாக பாசல் நகர போலீசார் தெரிவித்துள்ளனர். பொதுமக்கள் எச்சரிக்கையோடு இருக்குமாறும் சம்பவம் குறித்து தகவல் தெரிந்தவர்கள் உடனடியாக போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் டிசினோ கேண்டோனில் சனிக்கிழமை காலை சில மணி நேர இடைவெளியில் 2 பெட்ரோல் நிலையங்களில் நடந்த கொள்ளை சம்பவங்கள் பொதுமக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளன. இந்த இரு சம்பவங்களுக்கும் தொடர்பு உள்ளதா என்பது குறித்து தற்போது தெளிவில்லை என கேண்டோன் போலீசார் தெரிவித்துள்ளனர். முதல் சம்பவம் சனிக்கிழமை காலை சுமார் 5:30 மணியளவில் ரொக்கானோ நகரில் பியா சீமென்ஸ் பகுதியில் உள்ள பெட்ரோல் நிலையத்தில் நடைபெற்றுள்ளது. ஆரம்ப தகவலின்படி அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் கடையில் பணியாற்றிக் கொண்டிருந்த பெண் ஊழியரை மிரட்டி ஒட்டும் டேப் கொண்டு அவரது கைகள் மற்றும் கால்களை கட்டியுள்ளார். அதன் பின்னர் பணத்தை கொள்ளையடித்து தப்பிச் சென்றுள்ளார். இதற்கு சில மணி நேரங்களுக்கு பிறகு காலை 11 மணியளவில் கடனாசோ பகுதியில் உள்ள மற்றொரு பெட்ரோல் நிலையத்திலும் கொள்ளை சம்பவம் நடந்துள்ளது. முகமூடி அணிந்த நபர் ஒருவர் கூர்மையற்ற பொருளொன்றால் பெண் ஊழியரை மிரட்டியதாகவும் இதனால் சிறிய கைகலப்பு ஏற்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் அந்த ஊழியர் லேசான காயங்களுக்கு உள்ளான நிலையில் கொள்ளையர் பெட்டியில் இருந்த பணத்தை எடுத்துக்கொண்டு தப்பியுள்ளார். மேலும் பெட்ரோல் நிலையத்துக்கு வெளியே இருந்த இன்னொரு நபரையும் அவர் மிரட்டியதாகவும் கூறப்படுகிறது. குறித்த சம்பவத்துக்கு பின்னர் அந்த நபர் மின்சார ஸ்கூட்டரில் ரயில் நிலையம் நோக்கி தப்பிச் சென்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். லுகானோவில் நடந்த கொள்ளையில் ஈடுபட்ட சந்தேக நபர் கருப்பு ஜாக்கெட், ஜீன்ஸ் மற்றும் கருப்பு காலணிகள் அணிந்திருந்ததாகவும் 175 முதல் 180 சென்டிமீட்டர் உயரமுள்ளவராகவும் விவரிக்கப்படுகிறார். அவரது முகம் பகுதியளவில் மறைக்கப்பட்டிருந்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. கடனாசோ சம்பவத்தில் ஈடுபட்ட நபரின் உடை அல்லது தோற்றம் குறித்து இதுவரை விரிவான தகவல்கள் வெளியிடப்படவில்லை. இந்த இரு சம்பவங்களுக்கு பிறகு லுகானோ நகர போலீசார், சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்புக்கான கூட்டாட்சி அலுவலகம், போக்குவரத்து போலீசார் ஆகியோர் இணைந்து உடனடி தேடுதல் நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளதாக டிசினோ கண்டோன் போலீசார் தெரிவித்துள்ளனர். பெட்ரோல் நிலையங்களின் அருகே சந்தேகத்துக்கிடமான நடமாட்டங்களை கவனித்தவர்கள் அல்லது தகவல் தெரிந்தவர்கள் 08 48 25 55 55 என்ற எண்ணில் டிசினோ கண்டோன் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு அதிகாரிகள் பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.